தீபாவளிக்கு சுழியம் இல்லைனா சுசியம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதில் 1.5 கப் தண்ணி சேர்த்து ஒரு 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா வெந்ததும் ஒரு மேஷர் வச்சு இது மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 கப் அளவுக்கு துருகிய தேங்காய் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. இப்போ வேக வச்ச பருப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. 1 கப் நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது ஆறட்டும். ஆறுனதும் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ வெளியே அந்த அவுட்டர் லேயருக்கு 1 கப் மைதா, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இப்போ போட்டு ஆறுனதும் இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை இந்த மாவில் சேர்த்து நல்லா கோட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு குழி பணியாரம் கல்ல தான் செய்ய போகிறேன். அரை குழி அளவுக்கு எண்ணெய் ஃபில் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சதை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். திருப்பி போட்டு வேக வைங்க. கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சுழியம் இல்லைன்னா சுசியம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.